வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நீதிமன்றத்தில் நடந்தது என்ன? நீதிமன்றத்தில் பரபரப்பு. அதாவது நீதிமன்றத்தில் வந்து இந்த அரசை முட்டு சந்தில் நிறுத்திட்டாங்க. ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு பல கேள்விகளை நீதியரசர் கேட்டிருக்காரு. குறிப்பாக அவங்க ஒரு தகவல் சொல்கிறாங்க, அதுக்கு நீதியரசர் சொல்கிறாரு, ஏங்க எங்கிட்டே வீடியோ இருக்குங்க, நானே வீடியோ எடுத்திருக்கேன், ஆதாரம் வேணுமான்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு நீதியரசரே வீடியோ எடுத்த விஷயத்தை இன்றைக்கி இன்றைக்கி நீதிமன்றத்தில் இன்றைக்கி த வழக்கறிஞர்கள் வந்து தப்பான தகவலை கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க. இதெல்லாம் ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு ஒரு தலைகுனிவான கண்டிப்பாக தலைகுனிவு. இதில் மாட்ட போகிறது யார்? நம்மளுடைய ஆன்மீக அமைச்சரா, இல்லை மருத்துவ அமைச்சரா, இல்லை வந்து சின்னவருடைய இலாக்காவா அப்படின்னு பெரிய வாதம் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன நடந்துட்டுருக்கு நீங்களே சொல்லுங்கள். உங்கள் ஏரியாவில் கூட திமுகவினருடைய அத்துமீறல், குறிப்பாக ஆளுங்கட்சியினுடைய அத்துமீறல் நேரடியாக பார்த்தோம். விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தொல் திருமாவளவன் அவர்கள் நேரடியாக வழக்கறிஞர் ராஜீவ்காந்திங்கிறவரை அவங்க ஆளுங்கெல்லாம் போய் அடிக்கிறது பார்த்தோம். அந்த வீடியோலாம் சமூக ஊடகங்களில் எவ்வளோ வைரல் ஆச்சுன்னு தெரியும். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் எம்எல்ஏ போய் அந்த கான்ஸ்டபிள்கிட்ட தகராறு பண்ணதை பார்த்தோம். இதெல்லாம் அதாவது இதெல்லாம் சாம்பிள். இதை விட பெரிய பெரிய விஷயங்கள் நடக்கும். நட்சத்திர ம ம மதுபான கூடங்களில் நடக்கக்கூடிய தகராறுகள், பெரிய இடத்து சமா சமாச்சாரம் நிறைய இருக்குது. பேசுனா அதெல்லாம் ரொம்ப விரசமாக இருக்கும். இதெல்லாம் இப்போ அதாவது நிறையா பேரை பற்றி நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரியும் யாரை பற்றி நான் சொல்கிறேன்லாம் தெரியும். பெரிய பெரிய இடத்து பசங்கன்னு சொல்லிட்டு சில பேர் பண்ணக்கூடிய அத்துமீறல்கள்லாம் நம்ம பேச ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், தமிழக மக்கள் அவ்வளோ கொந்தளிப்பாங்க. நிறைய விஷயம் மக்களுக்கு தெரியுது. உண்மையிலேயே சொல்கிறோம், மனசாட்சி விட்டு சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் நிறையா ச தகவல்கள் காதுக்கு வரும்போது ரொம்ப ரொம்ப கவலையாகுது. இப்போ அதிகாரம் மமதையில் இந்த பெரிய இடத்து பசங்க, அது மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவருடைய கைத்தடிகள் அவரே சில விஷயங்கள் பண்ணும்போது நம்ம என்ன சொல்கிறது அப்படிங்கிறது தெரியல. அவர்களுடைய அந்த சின்ன புத்தியை நினைக்க வேண்டியதான். இவர்களெல்லாம் தமிழ்நாட்டை காக்க வந்தவர்கள்ங்கிற மாதிரி பேசும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. இப்போ இந்த நடந்த விஷயத்தை பார்ப்போம். அமாவாசை தேவர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து மதுரை நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போடுறார். என்ன கேஸ் அப்படின்னா, அதிமுகவுடைய கொடிக்கம்பம் அமைக்கணும் அப்படின்னு கேஸ் போடுறார். கொடிக்கம்பம் அமைக்கணும்னு சொல்லி அதிமுகவோ இல்லை டிவிக்கோ வந்தால் தமிழக அரசு என்ன சொல்லும்? இல்லை your honour, ஏற்கனவே வந்து நீதிமன்ற மற்ற நீதிமன்றத்தை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், நீதிமன்றம் பொது இடங்களில் வந்து யாரும் வந்து கொடிக்கம்பம் நடக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து ரோட்டுக்கு நடுவில் வந்து அந்த குத்தி குத்தி வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த திமுக அதிமுக எல்லா கட்சியும் வைக்கும். அதுக்கெல்லாம் ஒரு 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 அந்த ஒரு கொடிக்கு வந்து ஆயிரம் ரூபா வாங்கணும் அப்படின்னு ரூல்ஸ் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறோம், நாங்கள்லாம் அதை பண்ணவே மாட்டோம், எல்லா கட்சிக்கும் ஒரே நியாயம்தான் அப்படின்ட்டாங்க. அப்போ பொது இடங்களில் வரக்கூடிய கொடிக்கம்பத்தெல்லாம் அகற்றிட்டீங்களான்னா மெதுவாக அகற்றிட்டு இருக்கோம், ரைட்டு. இவங்களுக்கு ஏங்க கொடுக்கல அப்படின்னா, நாங்கள் சட்டத்தை மதிக்கிறோம் your honour. அது மாதிரி தமிழக அரசு சார்பில் வந்து யாரும் இந்த மாதிரி சமூக விரோத செயல்களை செய்தால், இதெல்லாம் சமூக விரோத செயல்கள், எது அடாவடியாக கொடி கட்டுறது, நடு ரோட்டில் வந்து மீட்டிங்கிற பேரில் ரோடை அடைச்சிக்கிட்டு ஒரு ஒரு மேடை போடுறது, இதெல்லாம் நீங்கள் கேட்கல, இதெல்லாம் திமுக பண்ணிகிட்டு இருக்காங்களேங்க, உங்கள் ஏரியாவில் கூட பண்ணியிருப்பாங்க, அந்த கருத்தை சொல்லுங்கள். அப்போ நீதியரசர் கேட்குறாரு, இந்த மாதிரி வந்து ஆளுங்கட்சி பண்ணவே இல்லையான்னு. இல்லை ஒரு ஆனர் பண்ணல. அப்படியா?
மவுண்ட் ரோட்டில், குக்கிராமம் கூட இல்லை, மவுண்ட் ரோட்டில் அண்ணா மேம்பாலத்தில் கொடி கட்டியிருக்கு, நான் காட்டட்டுமா, நானே வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னு இளந்தலை நீதியரசர் இளந்திரையன் சொல்கிறார். உடனே இவங்களுக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா வேற ஏதாவது யாராவது ஃபோட்டோ எடுத்தோன்னா அது இவர் இல்லை இவரானார் அப்படி இல்லை இவரானான்னு சொல்லலாம். நானே வீடியோ எடுத்திருக்கேங்க, காட்டட்டுமான்னு கேட்குறாரு. அப்போ ஒரு நீதியரசர் மேம்பாலத்தில் போகும்போது நின்றுக்கிட்டு அந்த வீடியோவை எடுத்திருக்காரு. அப்போ ஏன் என்னையா ஒரு நாள் பிரச்சனை வரும், அப்போ வச்சு வெளுப்போம் அப்படிதானே அர்த்தம். அப்போ நாட்டில் உங்களுக்கும் எனக்கும் கடமைகள் இருக்குது. நானோ நீங்களோ ஒரு தனி தனிப்பட்ட ஒரு நபர் இது வந்து காரை வந்து ரோட்டில் நிறுத்தினா ஃபைன் போடுறீங்க, உடனே லாக் பண்ணிட்டு போயிட்டு அதுக்கு ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் பேசுவார் இந்த டிராஃபிக் கான்ஸ்டபிள். பார்த்தீங்கன்னா உண்மைதான் பேசணும். ஆனால் என்னென்னா ஒரு போலீஸ்னு வண்டி வந்து நடு ரோட்டில் நிற்கும், சும்மாவே ரொம்ப நேரம் நிற்கும், யாரும் கேட்கவே முடியாது. ஏன்னா அதிகாரத்தில் இருக்காங்க. வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் தான் சட்டமாகுது. இப்போ நீதியரசர் சொன்னதுக்கு என்ன பதில்? அதாவது பொது இடங்களில் வந்து வைக்கக்கூடிய கொடி கம்பங்கள்லாம் ஆட்டணும் ஆகட்டணுங்கிற பேரில் புதுசாக யாருக்கும் பர்மிஷனே கொடுக்கறதில்ல. குறிப்பாக டிவிக்கே அதிமுகவுக்கு கொடுக்கறதே இல்லை. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிவிக்கே நிர்வாகியோட கூட இருங்க, உங்கள் ஊரில் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நீங்கள் கொடி கம்பம் வைக்கிறது எவ்வளோ பாடு. இப்போ கூட ஒன்றும் இல்லை, டிவிக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா அவ்வளோ பஞ்சாயத்து. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி நீதியரசர் இளந்திரையன் மவுண்ட் ரோட்டில் நான் அந்த வீடியோவை எடுத்திருக்கேங்கிறார். இப்போ என்ன சிக்கல்னா, இப்போ திமுகவுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன்ட்டாங்க. உடனே வழக்கறிஞர் சொல்கிறார், தமிழக அரசு வழக்கறிஞர், அப்படி இருந்தால் நடவடிக்கை எடுப்பேன் யுவரானார். இப்போ அதுலேயும் ஒரு சிக்கல் வருது. என்ன சிக்கல்? எந்த கொடிக்கு பிரச்சனை வருது? ஏன்னா இப்போ ஆன்மீக அவங்க த அவங்க டிபார்ட்மெண்ட்டில் அவர் அந்த அமைச்சர் சில கொடி கம்பம் வச்சுருக்காரு. ஏன்னா அப்பப்போ இவங்க மாறும். ஏன்னா தென் சென்னையில் போட்டால் இவங்க கொடி வைப்பாங்க, இவங்களுக்கு வந்து இவங்க கொடி வைப்பாங்க. அப்போ இங்கே தமிழ் சென்னையில் பலவிதமான அதிகார மையங்கள் இருக்குது. மாநகராட்சி சார்பில் மேயர் வச்சாரா, இல்லை ஆன்மீக அமைச்சர் வெளில வச்சாரா, இல்லை மாசு வச்சாரா, இல்லை அந்த இருக்கக்கூடிய எம்எல்ஏ வச்சாரா, எம்பி வச்சாரா, யாராவது ஒருத்தர் கல்யாணத்துக்கு சிஎம் வராங்கன்னு அவங்க வச்சாங்களா, யாருக்கு வச்சாங்க? அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா எல்லா நேரத்துலையும் அவங்க கொடிக்கம்பம் வச்சுருக்காங்க. யார் மேலே நடவடிக்கை எடுக்கிறது? நீதிமன்றம் சொல்லிச்சு முழுமையான அறிக்கை, எங்கெங்கெல்லாம் கொடிக்கம்பம் வச்சாங்க, அதுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு எனக்கு ரிப்போர்ட் கொடுங்கன்ட்டாங்க. மாட்டினாங்களா? அதாவது இந்த அரசாங்கம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட அரசாங்கம் அப்படின்னா, நீதிமன்றத்தில் போய் ஒரு தவறான தகவலை கொடுத்து மாட்டக்கூடிய அரசாங்கம். ஏற்கனவே நீதிமன்றத்தில் ரெண்டு தலைமைச் செயலாளர்கள் போய் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டாங்க. அப்போ நீதிமன்றம் சொன்னது என்னென்னா, எங்களுக்கே வருத்தமாகுது உங்களை கூப்பிடுறது, என்ன பண்ணுறதுன்னு தெரில, கூப்பிடுறோம் சொன்னாங்களா இல்லையா? அப்போ இந்த அரசாங்கம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? யாருக்கான அரசாங்கம்? அப்போ ஆளுங்கட்சியில் இருக்கவங்க நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்க. அதாவது ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாத்துக்கும் உங்களுக்கு உடனே அனுமதி கிடைக்கும். நீங்கள் எங்கே வேணால் கொடிக்கம்பம் நட்டுக்கலாம், நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். இந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் எதுவுமே நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டீங்க. கேட்டால் எல்லாருக்குமான அரசு இது. யாருக்கான அரசு? ஒரு பக்கம் பாசிச பாஜக எஸ்ஐஆரை வச்சு வந்து ஓட்டு திருட்டு நடத்துதுங்கிறாங்க. கரெக்ட், பிஜேபியை கண்டிக்க வேண்டியதான். அதேமாதிரி நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? தமிழ்நாடே உங்கள் கண்ட்ரோலுன்ட்டு நீங்கள் பண்ணக்கூடிய அட்டூழியங்கள் எல்லை மீறி கொண்டு இருக்கிறது. நல்லா யோசனை பாருங்கள். இன்றைக்கி செந்தில் பாலாஜி அமைச்சர் மீது மக்களுக்கு கோபம் இல்லை, ஆன்மீக அமைச்சரான சேகர் பாபு மேலே மக்களுக்கு கோபம் இல்லை.
வேலைக்கு வந்து பணம் வாங்கிக்கிட்டு இன்றைக்கி வந்து குடிநீர் வழங்கல் துறையில் வந்து கே என் நேரு அவர்கள் வாங்கியிருக்கிறது அரசல் புரசலாக செய்தி வருது. அது மக்களுக்கு கோபம் இல்லை? இன்னும் பல தேர்வுகளை குரூப் ஃபோர்லேருந்து ஆரம்பித்து பல தேர்வுகளில் முறையாக நடைபெறவில்லைங்கிற கோபம் இளைஞர்கள்ட்ட இல்லை. இந்த குரூப் ஃபோர் தேர்வு எவ்வளோ பேர் எழுதுனாங்க, எவ்வளோ பேர் கனவு அது, அந்த கனவை நிராவசாகிய ஆக்குனது யார்? கேட்டால் நானே முதல்வன் திட்டத்தில் இவ்வளோ பேருக்கு நாங்கள் பண்ணோம், குடியுரிமை பணியில் வந்து நாங்கள் வந்து நாங்கள் வந்து ஒரு நாங்கள் வந்து நிறையா ப பாடசாலைகளை உருவாக்கணும், அதனால தான் இவ்வளோ பேர் இப்போ வந்தாங்க. கரெக்ட், அது ஒரு அரசாங்கத்துடைய கடமைங்க சார். காலை உணவு திட்டம், விடியல் பயணம், இது ஆயிரம் ரூபா கொடுக்குறதா எங்கள் வீட்டு காசுங்க, எங்கள் வீட்டு காசை எடுத்துகிட்டு நாங்கள் செய்தோம், நாங்கள் யார் செய்தானோ ஒன்றும் புரியல, ஒன்றும் புரியவே மாட்டேது. ஸ்டாலின் அவர்களோ உதயநிதியோ கஷ்டப்பட்டு நமக்கு பணம் கொடுக்குறாங்க, ரொம்பவே புரியலைங்க. இந்த மினிஸ்டர் வந்து பொன்முடி சொல்கிறாரு, ஆயிரம் ரூபா வந்து கொடுக்குறோம்ல, ஏங்க தக்காளி விலை ஏறிடுச்சுன்னு ஒரு அம்மா சொல்லுது, ஆய அதான் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்ல, என்ன பேச்சு இது? ஆயிரம் ரூபா உங்கள் வீட்டில் இருந்தால் கொடுக்குறீங்க, நீங்கள் யாருங்க முதல்ல எங்களுக்கு கொடுக்குறதுக்கு? நீங்கள் முதல்ல யார் மக்களுக்கு நீங்களே சொல்லுங்கள் மக்களே, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஸ்டாலின் யார்? நமக்கு இவர் செய்யறதுக்கு யார் இவர்? இவர் சம்பாரித்து கொடுத்தாரா? கோவம் வருதா இல்லையா? நாங்கள் செய்தோம் நாங்கள் செய்தோம்னா யார் வீட்டு காசில் செஞ்சீங்க? சொத்து வரியை டபுள் பங்காக நாங்கள் உயர்த்த சொன்னோமா? கேட்டால் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது. நீங்கள் தானே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் அடிமை இல்லைங்கிறீங்க, அப்புறம் அவங்க சொல்கிறத நீங்கள் ஏன் கேட்குறீங்க? உடனே ஒரு நாலு பேர் கமெண்ட் போட வந்துடுவாங்க. அதெல்லாம் அது மாநிலத்தில் வந்துங்க சென்ட்ரல் சொன்னால் ஸ்டேட் கேட்கணும். ஏங்க நீங்கள் தானேங்க சொன்னீங்க மாநில சுயாட்சி, அப்படி தானே சொன்னீங்க? சுயாட்சி இல்லையே, நீங்கள் தான் அடிக்கடி உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போடுவீங்க, இதுக்கும் போடுங்க, கொள்கை முடிவு எடுத்து கேஸ் போடுங்க சார். இந்தியா முழுக்க இருக்க மாநிலங்களை எல்லாம் கேட்டே ஆகணும், அதான் ரூல்ஸு. கேட்டால் உதயமின் திட்டத்தில் அதிமுக கையெழுத்து போட்டுச்சு கையெழுத்து போட்டுச்சு, எத்தனை தடவை இதே பதில் சொல்லிட்டு இருப்பீங்க? உதயமின் திட்டத்தில் கையெழுத்து போட்ட பிறகு இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மின் கட்டணத்தை உயர்த்தலை, ஆனால் நீங்கள் உயர்த்துனீங்க. இன்னொன்று கேட்குறோம், போன வருஷம் உதயமின் திட்டத்தின் பிரகாரம் கட்டணத்தை உயர்த்துறீங்க, இந்த வருஷம் உயர்த்தலை, அதுக்கு நீங்கள் சொல்கிற காரணம் என்ன? எலெக்ஷன் வருதுங்க. உதயமுருகன் வெளிப்படையாக சொல்கிறாரு, ஏங்க பொங்க இது தீபாவளிக்கு வந்து எதுவும் காசு கொடுக்கலன்னா எலெக்ஷன் இல்லைம்மா, எப்படி காசு கொடுக்க முடியும்? அப்போ என்ன நடந்து கொண்டு இருக்கிறது உங்கள் அரசாங்கம்? ஒன்றும் இல்லை. நீதியரசர் இளந்திரையன் கேட்குற கேள்வி என்ன? எல்லாருக்கும் ஒரு நியாயம் தானே, உங்களுக்கு மட்டும் ஒரு நியாயம்னா அது எப்படி சரியான வாதமாக இருக்க முடியும்? இப்போ டிவிக்கே தற்கூரி கட்சி, அவங்களுக்கு தற்கூரி கட்சிங்கிறீங்களா, தற்கூரி அவர்கள் கூட போய் பொது இடத்துல வந்து இது வைக்க மாட்டாங்களே, ஃப்ளெக்ஸு பேனர்லாம் வைக்கலையே, நீங்கள் ஏன் வைக்கிறீங்க? உங்களுக்கு மட்டும் ஒரு நியாயமாக? யாரும் உங்களை கேள்வி கேட்க முடியாது. அப்போ குண்டும் குழியுமான சாலைகள் போடுவீங்க, உங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடணும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கும், உங்களுக்கு தான் ஓட்டு போடணும். ஆணவ கொலை நடக்கும், உங்களுக்கு தான் ஓட்டு போடணும். லாக்அப் டெத் நடக்கும், உங்களுக்கு தான் ஓட்டு போடணும். மணல் கொள்ளை நடக்கும், உங்களுக்கு தான் ஓட்டு போடணும். டாஸ்மார்க்கில் கொள்ளை நடக்கும், அதுக்கு உங்களுக்கு தான் ஓட்டு போடணும். இன்னும் என்னென்ன கொள்ளை அடித்தார்கள் என்று நான் மறந்து விட்டேன். நீங்கள் ஏதாவது தெரிந்திருந்தால் நிறையா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா உங்கள் ஊரில் வந்து நிறையா பிரச்சனை நடந்திருக்கும், உங்கள் ஊரில் எந்த கட்சி ஜெயிக்குங்கிறது சொல்லுங்கள். இவ்வளோத்தையும் செஞ்சுட்டு நாங்கள் இரநூறு ஜெயிப்போம் முந்நூறு ஜெயிப்போங்கிறாங்களே, யாரை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள்? என்னென்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து சேனல்லாம் வராது. அதுவே திமுக வந்து ஆளுநருக்கு எதிராக வழக்கு போட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா சேனலையும் இதான் பேச்சு பேசணும். ஏன்னா எல்லா சேனல்லையும் அந்த எட்டு மணி ஏழு மணிக்கு என்னென்ன விவாதம் நடக்க வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டியது இங்கே இருக்கக்கூடிய மாப்பிள்ளை தான். அவர் சொல்கிறத தான் இவங்க எடுப்பாங்க.
இதில் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பேசுகிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க, நமக்கே கஷ்டமாக இருக்கும். என்னங்க இது டிவிகே சார்பாக பேசுகிறவர் சரியாகவே பேச மாட்டாரேன்ட்டு அந்த மாதிரி ஆள் தான் எடுப்பாங்க. திமுக சார்பில் மூணு பேர் எடுக்கிறது, டிவிகே ஒருத்தரை உட்கார வைக்க வேண்டியது, ஒருத்தரை மூணு பேர் சேர்ந்து அடி அடின்னு அடிக்க வேண்டியது. இது என்ன ஒன்றுமே புரியல. கேட்டால் இதுதான் பத்திரிகை சுதந்திரம், நீங்கள் எல்லாம் ஒரு பத்திரிகையாளரான்னு கேட்பாங்க. என்ன சொல்லுவது என்றே தெரியலை. மக்கள் இதையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இளந்திரையன் அவர்கள் சரியான சவுக்கடி கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது தான். உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி கேட்டு போடுறாங்க. வர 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 வந்துட்டே இருக்குது கேஸு, நிறையா கேஸ் வருது. இனிமேல் தான் ஆரம்பம். பீகார் தேர்தல் முடிஞ்சிருச்சுல, அடுத்து இப்போ அமித்ஷா இங்கே வருவார், நிறைய பேர் உள்ளே போக போகிறாங்க. பிஜேபி நல்ல கட்சி இல்லை, இவங்களும் யோக்கியமானவங்க இல்லை. ஒரு பெரிய ஒரு சூப்பரான ஒரு ஒரு ப படம், அருமையான படம் இனிமேல் நல்லா போகும். இதுக்கு முன்னால் நடந்தது ட்ரெய்லர், மெயின் பிக்சர் இனிமேல் தான் வரப்போகிறது. டிவிக்கே பார்த்து வேடிக்கை பார்த்து சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்மளை நாற்பத்தோரு பேரில் வந்து டிவிக்கே விரட்டி விட்டாங்கல்ல, ஒரு மாதம் இருந்தாங்கன்னெலாம் சொன்னாங்கல்ல, இப்போ இவங்க ஓட போகிறாங்க பாருங்களேன். அதே மாதிரி அதிமுக ரசிக்குது. பிஜேபி இறங்கினோடனே அதிமுக அமைதியாயிரும். பழனிசாமிக்கு சூப்பர் குஷி. நம்ம அமைதியாக இருந்தாலும் பரவாயில்ல, பிஜேபி ஒரு வழி பண்ண போகுது இவங்களை. எத்தனை தடவை டெல்லிக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட போகிறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் சொல்கிறீங்களே டெல்லிக்கு போனாலும் ஒன்றும் நடக்காதுங்க, ஏன்னா இவங்க தான் போன உடனே மண்டிக்கிட்டுருவாங்களே. என்ன தான் பண்ணுறது சார்? அடிங்க சார், எத்தனை தடவை சார் அடிப்பீங்கன்னா என்ன தாங்க பண்ணுறது? எதிர்த்து கேள்வி கேட்டால் பரவாயில்ல. திமுக மாட்டிக்கொள்ளும் கண்டிப்பாக அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் கருத்தை சொல்லுங்கள். எந்த அமைச்சர் முதல்ல உள்ளே போவார்? ஒன்று ரெண்டு என்று முறைப்படுத்தி சொல்ல முடிஞ்சாலும் சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.